புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் ஒன்பது, இறைவார்த்தைகள் பதினான்கு தொடக்கம் பதினேழு. அக்காலத்தில் யோவானின் சீடர் இயேசுவிடம் வந்து, நாங்களும் பரிசேயரும் அதிகமாக நோன்பிருக்க உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பிருப்பதில்லை என்றனர். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மணவிருந்தினர்கள் துக்கம் கொண்டாட முடியுமா? மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும், அப்பொழுது அவர்களும் நோன்பிருப்பார்கள். மேலும் எவரும் பழைய ஆடையில் புதிய துணியை ஒட்டு போடுவதில்லை. ஏனெனில் அந்த ஒட்டு ஆடையை கிழித்துவிடும், கிழிசலும் பெரிதாகும். அதுபோல பழைய தோற்பைகளில் புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைப்பதில்லை. ஊற்றி வைத்தால் தோற்பைகள் வெடிக்கும், மதுவும் சிந்தி போகும், தோற்பைகளும் பாழாகும். புதிய மதுவை புதிய தோற்பைகளில் தான் ஊற்றி வைப்பர், அப்போது இரண்டும் வீணாய்ப் போகா என்றார். சிந்தனை. மோசேயாலும் இறைவாக்கினர்களாலும் கொடுக்கப்பட்ட சட்டங்களை உண்மையாகவே புரிந்து கொண்டு வாழ்ந்தாலும் கூட, இயேசுவின் புதிய அருளின் படிப்பினைகள் அல்லது புதிய சட்டங்கள் வெறுமனே முன்னைய சட்டங்களின் வளர்ச்சி மட்டுமல்ல, அவை முழுமையாக மாற்றம் பெற்றுள்ளது. மேலும் பரிசேயரால் கற்பிக்கப்பட்ட பல வழக்கங்கள் மோசேயின் உண்மை சட்டத்தில் இருந்து விலகி திரிவுபட்டவையாக உள்ளன. எனவே இயேசுவின் புதிய சட்டம் இந்த விலகல்களில் இருந்து முற்றிலுமாக விலகி நிற்க வேண்டியுள்ளது. இயேசுவின் இந்த புதிய சட்டத்தின் மைய செய்தி என்னவென்றால், அது முற்றிலும் புதியதும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதுமாகும். எனவே இந்த புதிய சட்டத்தை ஏற்றுக்கொள்வதன் மூலம் நாங்கள் கிறிஸ்துவில் புதுப்படைப்பாக மாறுகின்றோம். அருள் எமது பலவீனத்தோடும் எமது பாவ நிலையோடும் ஒட்டிக்கொள்ளாது. அது எங்களை மாற்றுகின்றது. எங்களது மனித தன்மையை புதியதோர் நிலைக்கு உயர்த்துகின்றது. இயேசுவின் இந்த புதிய போதனை பல வருடங்களாக பரிசேயரால் வளர்த்தெடுக்கப்பட்ட தவறான போதைகள் போதனைகளை மட்டும் நோக்கமாக கொண்டிருக்கவில்லை. மாறாக மனித வாழ்வையே நோக்கமாக கொண்டு கற்பிக்கப்படுகின்றது.
எனவே யூத சட்டங்களை மாற்றத்துக்கு உள்ளாக்க வேண்டுமென்றது அல்ல, முழு மனித குலமுமே புதிய மாற்றத்தை நோக்கியதாக இருக்க வேண்டும். இயேசுவுக்குள் எல்லாம் புதுப்படைப்பாகின்றன. இயேசுவின் இந்த புதிய போதனை இன்று எமக்கு பொருத்தமாயுள்ளது. இன்று நாங்கள் இந்த புதிய வாழ்வின் அருளை திருமுழுக்கின் வழியாக பெற்றுக்கொள்வதோடு இந்த புதிய வாழ்வு எம்மை தொடர்ச்சியான புதிய மாற்றத்துக்கும் அழைத்து கொண்டிருக்கின்றது. இந்த மாற்றத்தில் கடவுளின் அருள் எம்மை அவர் விரும்பும் மக்களாக மாற்றுகின்றது. புதிய துணி, புதிய மது எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கின்றன. இந்த புதிய வாழ்வுக்கான மாற்றத்தை நாம் எப்போதும் எதிர்கொண்டே இருக்க வேண்டும். தூய வாழ்வை நோக்கிய புதிய மாற்றத்தை இன்று நாம் சிந்திப்போம். இந்த புதிய மாற்றம் ஒவ்வொரு கணமும் எம்மில் நிகழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். இதற்காக இயேசுவின் புதிய போதனையை நாம் ஏற்றுக்கொள்ள முன்வர வேண்டும். அது எங்களில் மாற்றங்களை கொண்டு வர அனுமதிக்க வேண்டும். இயேசு எம்மில் கொண்டு வர விரும்புகின்ற மாற்றம் எம்மில் ஏற்பட நாங்கள் விரும்புகின்றோமா? அதற்காக நாங்கள் மாற ஆயத்தமாக இருக்கின்றோமா? அந்த மாற்றம் இன்றே இந்த கணமே நிகழ வேண்டுமென்றே ஆண்டவர் எதிர்பார்க்கின்றார். எனது பதில் என்ன? செபம். ஆண்டவரே, நீர் விரும்பும் மாற்றம் எம்மில் இன்றே இந்த கணமே இடம்பெற ஆம் என்று பதில் சொல்ல வலிமையை தாரும். ஆமென்.